இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர் 12வரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திருத்தூதர் 12வரின் பெயர்கள் பின்வருமாறு. முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, வரி தண்டுனவராகிய மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து. இயேசு இந்த 12வரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழி தவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறை சாற்றுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருத்தூதர்கள் 12வரையும் வரவழைத்து தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். தீய ஆவிகள் ஒரு மனிதனை அவன் மனித இயல்பில் இருக்க விடாமல் தடுக்கின்றன. எந்த ஒரு மனிதனிடத்தில் தீய ஆவி இருக்கிறதோ அவன் மனிதநேயமற்றவனாய் மாறிப்போய் விடுகிறான். அவன் மனித பண்பு இல்லாதவனாய் மாறிப்போய் விடுகிறான். அப்படி என்று சொன்னால் இன்று நம்மிடத்திலே தீய ஆவியின் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கின்றனவா? தூய ஆவியாருக்குரிய செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருக்கின்றனவா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம்.
தூய ஆவியால் நாம் நிறைந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கொடுப்போம். நம்மிடத்தில் இயல்பாகவே பரிவு என்பது இருக்கும். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்போம். தேவையில் இருப்பவர்களுக்கு நாம் தேடிச் சென்று உதவி செய்வோம். ஒரு வகையான மனிதாபிமானம் நம்மிடத்திலே இருக்கும். நம்முடைய தேவை என்பதை விட மற்றவர்களுக்கு என்ன தேவை என்பதை நாம் சிந்திப்போம். இது ஒரு சாதாரண மனிதனுக்குரிய பண்பு. இன்னுமாக நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறோம். நமக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கலாம். குடும்பத்தில் தலைவர், தலைவி, கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், அல்லது நாம் செய்யக்கூடிய வேலைகள், அதற்கென்று ஒரு பண்பு இருக்கிறது. இவைகளெல்லாம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இவைகளுக்கு மாறாக நாம் எப்பொழுதும் கடும் சொற்களை பயன்படுத்தி சக மனிதர்களை காயப்படுத்துகிறோம் என்றால், சக மனிதர்களை தீர்ப்பிட்டு அவர்களை குறை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், தீய ஆவியின் செயல்பாடு நம்மிடத்தில் அதிகமாய் இருக்கிறது என்று அர்த்தம். அதே போல நான் மட்டும் வாழ வேண்டும், நான் மட்டும் புகழப்பட வேண்டும், எனக்கு மட்டுமே எல்லாம் என்று சுயநலத்தோடும் பேராசையோடும் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்திலே தீய ஆவியின் செயல்பாடு தான் அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். இந்த தீய ஆவியை நம்மிடமிருந்து அகற்ற வேண்டும். அந்த தீய ஆவிக்குரிய செயல்பாடுகளெல்லாம் நம்மை விட்டு அகன்று போக வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய உள்ளத்திலே தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தீய குணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இவற்றையெல்லாம் விரட்டுவதற்கான அதிகாரத்தை தன்னுடைய திருத்தூதர்களுக்கு ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். இந்த தீய ஆவியை ஓட்டக்கூடிய சீடர்களும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் இன்று பல நேரங்களிலே தீய ஆவியை ஓட்ட வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட தீய ஆவியின் சொந்தக்காரர்களைப் போல செயல்படுகிறார்கள். மனிதாபிமானம் இல்லாமல், பரிவு இல்லாமல், இரக்கம் இல்லாமல் செயல்படுகிறார்கள் ஒரு சிலர். இந்த நிலைகளெல்லாம் மாற வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னுடைய அதிகாரத்தை, தீய ஆவிக்கு எதிரான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். நாம் எவ்வளவாய் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அதே போல நோய் நொடிகளை குணமாக்குவதற்கான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
உங்களில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களை மூப்பர்களிடம் கொண்டு வாருங்கள், அவர்கள் தலையில் எண்ணெய் பூசி நோயாளர்களை குணப்படுத்துவார்கள் என்றெல்லாம் விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்று நோயாளர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழலிலே நோயாளர்கள் நலம் பெறும்படியாய் அவர்களுக்காய் ஜெபிக்கும்படியாய் அருள் சகோதரிகளும் அருள் தந்தையர்களும் துறவிகளும் சிறப்பாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறார்கள். அந்த குணமளிக்கக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதற்கு ஏற்றாற் போல நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த 12 திருத்தூதருடைய பெயரை இன்று நாம் வாசிக்க கேட்டோம். அதில் எல்லோரும் தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக, தூய ஆவிக்குரிய செயல்பாட்டாளர்களாக இருந்தார்களா என்றால் இல்லை. இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசும், இயேசுவை மறுதலித்த பேதுருவும், பதவிக்காக சண்டை போட்டு கொண்ட திருத்தூதர்களும் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். ஆனாலும் அதில் ஒருவரை தவிர எல்லோரும் மனம் மாறினார்கள். இயேசுவுக்காக உயிரை கொடுக்கும் அளவிற்காய் துணிந்திருந்தார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மாற்றம் மாறாத ஒன்று. உங்களோடு இருப்பவர்கள் நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றத்தை ஒரு நாள் அடைவார்கள். எனவே யாரையும் தீர்ப்பிட வேண்டாம், யாரையும் குறை சொல்லி ஒதுக்க வேண்டாம். ஒரு நாள் இதோ நீங்கள் இப்பொழுது காணக்கூடிய குறைபாடுள்ள மனிதர்கள் மாறுவார்கள். தங்களுடைய நிலைகளை உணர்ந்து மனம் மாறி கடவுளுக்கு உகந்தவர்களாய் திரும்பி வருவார்கள். அப்பொழுது அவர்கள் இயேசுவுக்காக உயிரை கொடுக்கும் அளவிற்காய் இயேசுடைய அன்பை வாழ்ந்து காட்டுவார்கள். அந்த நம்பிக்கையோடு தான் இயேசு கிறிஸ்து அந்த திருத்தூதர்களை பயிற்சி கொடுத்து தயார் செய்தார். நாமும் நம் ஆண்டவர் இயேசுடைய மனநிலையை கொண்டவர்களாக நம்மோடு இருப்பவர்களை குற்றம் குறைகளோடு ஏற்றுக்கொள்ளுவோம். அவர்கள் இயேசுடைய அன்பை வாழ்ந்து காட்டுவார்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதர்களுக்கு பேய்களை ஓட்டவும் நோயாளர்களை குணப்படுத்தவும் அதிகாரம் கொடுத்த இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. என்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நீர் திருத்தூதர்களுக்கு கொடுத்த அந்த அதிகாரத்தை அவர்கள் தகுதியுள்ளவர்களாய் பெற்றுக்கொண்டு நோயாளர்களை குணப்படுத்தவும், தீய ஆவிடமிருந்து மக்களுக்கு விடுதலை கொடுக்கவும் உம்முடைய அருள் கருவிகளாய் அவர்களை பயன்படுத்தும். அழைப்பிற்கேற்ற வாழ்க்கை வாழும்படியாய் அவர்களை நீர் வழி நடத்துவீராக ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் நிரம்பி இருப்பதாக. நோய்களெல்லாம் எங்களை விட்டு அகன்று போகட்டும். நீர் கொடுக்கக்கூடிய நலமான வாழ்வை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான பொருளாதார ஆசீர்வாதங்களை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. இயேசுவே எங்கள் மீட்பரே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களோடு இருப்பவர்களை ஆண்டவரை நீர் மன்னித்து ஏற்றுக்கொள்வது போல நாங்களும் குற்றம் குறைகள் பாவ பலவீனங்களோடு ஏற்றுக்கொண்டு உம்மை போல அன்பு செய்ய நீர் ஆசீர்வதியும். உம்முடைய மேலான இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரிலும் இருப்பதாக. பரிவுள்ள இயேசுவே, உம்மை போல பரிவுள்ளம் கொண்டவராக நல்ல மனிதர்களாய் இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவருடைய உள்ளத்தின் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல ஆசீர்வதிப்பீராக. வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிரும். உம்முடைய அருளும் நலமும் எங்களை நிரப்புவதாக. உம்முடைய ஆவியின் வல்லமை எங்களை நிரப்புவதாக. எங்கள் மத்தியிலிருந்து எங்களை நீரே ஆசீர்வதித்து கரம் பிடித்து பசும்புல் வெளி மீது வளமையோடு வழிநடத்தி செல்வீராக. ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.